Vithaigal iyakkam இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சி கொத்தடிமைகளுக்கு திடீர்னு சூடு சொரண ரோஷம்லாம் வந்து இன்னைக்கு குரல் எழுப்பி இருக்கிறாங்க. நாங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் கூடுதல் சீட்டுகளை கேட்டு பெற்று போட்டியிடுவோம். போன எலெக்ஷன் மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன் மாதிரி நாங்கள் குறைந்த தொகுதியில போட்டியிட மாட்டோம், அதே எங்களால பேசிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சண்முகம் அவர்கள் பேசியிருக்கிறாரு. அவரை தொடர்ந்து தோழர் திருமா அவர்களும் என்ன பேசியிருக்கிறாருனாக்க, நாங்க திமுக கூட்டணியில கூடுதல் தொகுதிகளை கேட்டு பெறுவோம் அப்படின்னு பேசியிருக்காரு. நாம இந்த வீடியோல என்னென்ன பார்க்க போறோம்னாக்க, வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி கட்சிகளுக்கு திமுக எத்தனை இடங்களை ஒதுக்க போகிறது என்பதை பற்றி தான் நம்ம பேச போறோம். ஏன்னா இதுவரைக்கும் இதை பற்றி யாருமே பேசியது கிடையாது. நமக்கு திமுகவில் இருந்து வந்த தகவலின் அடிப்படையில இந்த காணொலியை வந்து நாம பதிவு செய்ய போகிறோம். நம்ம சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடக்கூடிய வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் சற்று காலதாமதம் ஆகலாம். இந்த திமுகவினுடைய கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் அதிமுக பாஜக கூட கூட்டணிக்கு போன உடனே நமக்கான வழிகள் எல்லாமே அடைபட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு நவதுவாரத்தையும் பொத்தி கொண்டு திமுகவிற்கு ஊதுகுழலாக மட்டுமே அவர்கள் செயல்பட்டு கொண்டு வந்திருந்தாங்க. திமுகவினர் என்ன தப்பு செஞ்சாலும் அதற்கு முட்டு கொடுத்து பேசுவது, அப்படி இல்லைன்னா வாய் திறக்காமல் மௌனியாக இருப்பது, இந்த வேலையில தான் பார்த்துட்டு இருந்தாங்க. என்னான்னு தெரியல, திடீர்னு அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சண்முகம் அவர்களுக்கு திடீர்னு சூடு சொரணெல்லாம் அப்படி பிச்சுக்கிட்டு வந்து திடீர்னு அவர் திமுக கூட்டணிக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பேசியிருக்கிறாருனாக்க, திமுக கூட்டணி கட்சியின் வலிமையால் தான் வெற்றி பெற்றது, கூட்டணி கட்சிகள் இல்லாமல் திமுகவில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. உண்மைதாங்க. திமுகவினுடைய கடந்த கால வரலாறு, ஆரம்ப கால வரலாறுல இருந்து எடுத்து பாருங்க, கூட்டணி இல்லாமல் திமுக தேர்தலை சந்தித்ததே கிடையாது. கூட்டணி இல்லாத அந்த திமுக தேர்தலை சந்தித்தால் நிச்சயம் தோல்வியை தான் அடையும். தமிழக அரசியல் வரலாற்றுல கூட்டணியே வைக்காமல் இரண்டு முறை வெற்றி பெற்ற இயக்கம்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அப்போ திமுகவிற்கு கூட்டணி கட்சியினுடைய பலத்தால் மட்டும்தான் அவை வெற்றி தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு வருகிறதே தவிர அவை தனித்து நின்று ஒருபோதும் திமுகவால ஆட்சி பிடிக்கவே முடியாது. அதை தான் கம்யூனிஸ்ட் கட்சி சண்முகம் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல நாங்கள் குறைவான இடங்கள்ல போட்டிட்டோம், அதுதான் நாங்க இருக்கிறதே குறைவான இடங்கள்ல போட்டியிட்டது, கிட்டத்தட்ட ஆறு இடங்கள்ல போட்டிட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வருடமும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாங்க அதே போல குறைந்த இடங்களை வாங்கி கொண்டு நாங்க கூட்டணியில இருப்போம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம், இந்த கூட்டணியில தான் இருப்போம், ஆனால் கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரை தொடர்ந்து தோழர் திருமா அவர்களும் இதே கருத்து தான் சொல்றாரு, நாங்களும் கூடுதல் இடங்களை கேட்டு பெறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இல்ல, சண்முகத்துக்கு முன்னாடி அவர் பல நாட்களா தோழர் திருமா அவர்கள் வந்து சொல்லிக்கிட்டு வராரு. சரி, இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எத்தனை இடங்களை திமுக போட்டியிட்டது, திமுக கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நூத்தி எழுபத்தி நான்கு இடங்கள்ல திமுக போட்டியிட்டது. காங்கிரஸ் பாத்தீங்கன்னாக்க இருபத்தி ஐந்து இடங்கள்ல போட்டியிட்டது. விசிக வந்து ஆறு இடங்கள்ல போட்டியிட்டது. மதிமுகவிற்கு ஆறு இடங்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து ஆறு இடங்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்து ஆறு இடங்கள், I U M L Indian Union Muslim League நினைக்கிறேன் அதற்கு வந்து மூணு இடங்கள், மாமக இரண்டு இடங்கள், தாவாக்கா தமிழக வாழ்வு உரிமை கட்சி இருக்குல்ல அது வந்து ஒரு இடம், அதுவும் வந்து உதயசூரியன்லயே அவங்க வந்து போட்டிட்டாங்க. அடுத்து வந்து மாவிகா மக்கள் விடுதலை கழகம் நினைக்கிறேன் அது ஒரு இடம், ஆதாபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி, அந்த கட்சி பேர் கூட தெரியல, அது ஒரு இடத்துல போட்டி இருக்கு. கொங்கு மக்கள் தேச கட்சின்னு நினைக்கிறேன் அது வந்து மூன்று இடங்கள்ல போட்டிட்டு இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக போட்டியிட்ட இடங்களும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட இடங்களும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் குறைந்த இடங்கள்லாம் போட்டியிட்டது, அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆறு எட்டு இது போன்ற இடங்களை தான் வந்து கூட்டணி கட்சிகள் வந்து போட்டியிட்டாங்க. அதற்கு காரணம் தோழர் திருமா அவர்களும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவினர் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அதிக இடம் கேட்ட பெறுவதற்கு முயற்சி பெறும்போது அவர்கள் முறுக்கி கொண்டு வெவ்வேறு திசைகளில் போகும்போது தோழர் திருமா அவர்கள் தான் நமக்கு வெற்றி தான் முக்கியம், திமுக ஆட்சி அமையணும், பாஜக உள்ள வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் முதல்ல போய் கையெழுத்து போட்டாரு. அவரு போட்ட உடனே அவனுக்கு கம்யூனிஸ்டுகளும் போய் போட்டுட்டாங்க. அப்ப அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல குறைந்த இடங்களா இருந்தாலும் பரவாயில்ல, நமக்கு வெற்றி தான் முக்கியம் சொல்லிட்டு முடிவு எடுத்து விசிகா தான் முதல்ல போய் கையெழுத்து போட்டது. அதை தொடர்ந்து தான் மற்ற கூட்டணி கட்சி தலைவர்லாம் போயிட்டு கையெழுத்து போட்டாங்க. அது உங்களுக்கே தெரியும். அதே நிலைமையை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல விடக்கூடாது, நம்ம பேர வலிமையை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ஆரம்பத்திலே போர்க்குரல் எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எழுப்பின இந்த குரலை திமுகவுக்கு தெரியாதா? திமுக எவ்வளவு பெரிய கட்சி, அவங்க எத்தனை வருஷம் எலெக்ஷனை பார்த்து வந்திருப்பாங்க. கண்டிப்பா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல குறைவான இடங்களை கொடுத்தோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எப்படி நமக்கு வந்து அதிக இடங்களை கேட்டு குறைச்சல் கொடுப்பாங்க, இருபது தான் முப்பது தான் இஷ்டத்துக்கும் கேட்பாங்க. ஆனா அவங்க இஷ்டத்துல நம்ம ஆடக்கூடாதுன்னு சொல்லிட்டு திமுக தலைமை முக்கியமான பொறுப்பு தலைவர்களை வைத்து மட்டும் இந்த முடிவை எடுத்திருக்குது. யார் யாருக்கு எத்தனை சீட்டுன்னு திமுகவுல முடிவு பண்ணிட்டாங்க. அதை தான் நாம பார்க்க போறோம். திமுக எத்தனை இடங்கள்ல போட்டியிட போகுதுன்னா நூத்தி அறுபத்தி மூணு இடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிட போகுது. நூத்தி அறுபத்தி மூணு இடங்கள்ல இதுல ஒன்னு ரெண்டு ஏறலாம் இறங்கலாம், நூத்தி அறுபத்தி மூணு இடங்கள்ல போட்டியிட போகுது. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக எத்தனை இடங்கள்ல போட்டியிடுதுனாக்க நூத்தி எழுபத்தி நான்கு இடங்கள்ல போட்டியிடுது. தாவாக்கா வேல்முருகன் அண்ணன் அவருடையும் சேர்த்தாக்க நூத்தி எழுபத்தி அஞ்சு சீட்டு கிட்ட வரும்னு நினைக்கிறேன் நான். அப்ப நூத்தி எழுபத்தி நாலு இடங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல போட்டியிட்ட திமுக வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பதினோரு இடங்களை குறைத்து கொண்டு அந்த பதினோரு இடங்களை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்து விட்டு நூத்தி அறுபத்தி மூணு இடங்கள்ல போட்டியிட போகுது. காங்கிரஸ் கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தி ஐந்து இடங்கள்ல போட்டியிட்டது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஐந்து இடங்கள் கூடுதலாக கேட்டு பெற போகுது. எப்படி கேட்கும் போது வந்து இருபது இடம் முப்பது இடம் சேர்த்து கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. ஆனா திமுக எவ்வளவு கொடுக்கணும், ஐந்து இடங்களை சேர்த்து கொடுத்து முப்பது இடங்களை காங்கிரசுக்கு கொடுக்க போகுது. விசிகாவிற்கு எட்டு இடங்கள்.
ஏன்னா போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து ஆறு இடங்கள் கொடுத்தாங்க. இந்த தடவை விசிக ஆரம்பத்துல இருந்தே முரண்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கு, நாங்க கூடுதல் சீட்டை கேட்டு போறோம், கூடுதல் சீட்டை கேட்டு போறோம்னு. அதனால திமுக தலைமை இரண்டு இடங்கள் சேர்த்து எட்டு இடங்கள் கொடுப்பதாக அவர்கள் முடிவு செய்திருக்கிறாங்க. மதிமுக போன தடவை ஆறு இடங்கள்ல போட்டியிட்டது. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர்களுக்கும் எட்டு இடம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன தடவை ஆறு இடங்கள்ல போட்டியிட்டது, அவங்களுக்கு இந்த முறை எட்டு இடம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் போன தடவை ஆறு இடங்கள்ல போட்டியிட்டது, அவர்களுக்கும் இந்த முறை எட்டு இடம். இவங்க எல்லாருக்குமே இந்த முக்கியமான கட்சி எல்லாருக்குமே ரெண்டு ரெண்டு இடம் சேர்த்து எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. காங்கிரசுக்கு மட்டும் ஐந்து இடங்கள் கூடுதலா கொடுக்குறாங்க. அதே மாதிரி I U M L Indian Union Muslim League போன தடவை வந்து மூணு இடங்கள்ல வந்து போட்டிட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு இரண்டு இடங்கள் தான் இப்போ ஒதுக்க போறாங்க. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு இரண்டு இடம் தான் திமுக முடிவு பண்ணி வச்சிருக்கு. அதே மாதிரி மாமக அதுக்கு ரெண்டு இடங்கள் தான். போன முறையும் அவர்கள் ரெண்டு இடங்கள் தான் போட்டிட்டாங்க, இந்த முறையும் அவர்களுக்கு ரெண்டு இடம் தான். அதே மாதிரி தாவாக்கா தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குல்ல, அவங்க வந்து போன தடவை உதயசூரியன் சின்னத்துல அண்ணன் வேல்முருகன் அவர் போட்டிட்டாரு, அவருக்கு வந்து ஒரு இடம் தான். இந்த முறை அவர் சொந்த சின்னத்துல போட்டிட்டுலாம். போன முறை உதயசூரியன் சின்னம், இந்த தடவை அவர் சொந்த சின்னத்துல போட்டிட்டுக்கலாம். ஒன்னு அல்லது அதிகபட்சமா ரெண்டு தொகுதி, அவ்வளவுதான் தாவாக்காவுக்கு வந்து திமுக வந்து கொடுக்க போகுது. அவர்கள் வந்து முடிவு செய்து விட்டாங்க. அடுத்து வந்து மாவிகாவுக்கு வந்து ஒரே இடம் தான், அவர் வந்து உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிட போறாங்க. அடுத்து வந்து ஆத்தாப்பே வந்து ஒரே இடம் தான், அவர்களும் உதயசூரியன் சின்னத்துல தான் போட்டியிட போறாங்க. கொங்கு மக்கள் தேச கட்சி இருக்குல்ல, அவங்க வந்து போன முறை மூணு இடங்கள்ல போட்டிட்டாங்க. அவர்களுக்கு வந்து இந்த முறை இரண்டு இடங்கள் தான். இவர்களுக்கும் ஒரு இடங்களை குறை குறைக்கிறாங்க. இரண்டு இடங்கள் தான் கொங்கு மக்கள் தேச கட்சிக்கு வந்து கொடுக்க போறாங்க. அப்போ இந்த இரண்டு இடங்கள் குறைச்சாங்கல்ல, நம்ம இந்தியன் முஸ்லீம் யூனியன் லீகுக்கு குறைச்சாங்கல்ல, அதுவும் கொங்கு மக்கள் தேச கட்சியிலிருந்து ஒரு இடம் குறைச்சாங்கல்ல, அதையும் தூக்கி கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இவங்களுக்கெல்லாம் பங்கு பிரிச்சு கொடுத்துருது திமுக. ஆக மொத்தம் திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி மூன்று இடங்கள்ல தான் போட்டியிட போகிறது. போன முறை போட்டியிடதை விட ஒரு பதினோரு இடங்களை தனக்கு குறைச்சு கொண்டு அந்த இடங்களை கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு ஒதுக்குகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி, மதிமுக, விசிக இவங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு இடம் தான் சேர்த்து கொடுக்குது. ஏன்னா இவங்க எல்லாம் குறைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இவங்க வந்து எடுத்தோடனே பத்து பதினஞ்சு அப்படின்னு கேட்பாங்க. ஆனா அவங்க வந்து டீசெண்டா டிஎம்கே என்ன சொல்லுவாங்கனாக்க, நமக்கு வெற்றி தான் முக்கியம், அந்த பக்கம் பாருங்க அதிமுக பாஜக கூட்டணி வந்துருச்சு, பாஜக உள்ள வந்துடும், அதனால ரெண்டு சீட்டு நாங்க சேர்த்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் அவர்கள் வந்து தேர்தல் கூட்டணியை வந்து உறுதி செய்ய போறாங்க. இதுதான் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக கூட்டணிகள் போட்டியிடக்கூடிய இடங்கள். இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுங்க, எழுதி வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுதான் நடக்க போகிறது. திமுக வந்து போன முறையை விட ஒரு பத்து தொகுதி குறைவாக தான் போட்டியிட போகிறது. அந்த பத்து தொகுதியிலையும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு விட்டுக் கொடுக்க போகிறது. அப்போ இப்போ வந்து கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த சண்முகம் திருமா அவர்கள் இப்ப வந்து குரல் எழுப்பியிருக்காங்க. கூடிய விரைவில் காங்கிரசும் குரல் எழுப்ப போகிறது. இவர்களுக்கெல்லாம் சைலண்ட் பண்ணும் விதமாக கட்சிக்கு வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் செலவுக்கான காசு கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம சீட்டையும் கொடுத்துரும். நோட்டும் சீட்டும் சேர்த்து கொடுத்தாக்க இவங்க இதுக்கப்புறம் பேசுவாங்களா என்ன? இதெல்லாம் சும்மா பம்மாத்து வேலை. அதாவது நாமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் முழுவதுமாக விலை போயிட்டுது, முழுக்க முழுக்க திமுகவுல ஒரு அங்கமாக மாறிட்டாங்க நாம சொன்னோம்ல, அந்த பேச்சு வந்துடக்கூடாது என்பதற்காக தான் இப்ப அப்பப்ப வந்து குரல் எழுப்புறது. நாங்களும் இருக்கிறோம், நாங்களும் கேள்வி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்பப்ப குரல் எழுப்புவாங்க. அப்புறம் சரிகட்டப்படும். ஆர் எஸ் பாரதி சொல்லுவார்ல, சரிகட்ட வேண்டிய விதத்தில் அவர்கள் சரிகட்டப்படுவார்கள்.
அவர்களுக்கான இரண்டு தொகுதிகள் சேர்த்து கொடுக்க போறாங்க. இதுதான் திமுக கூட்டணி வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டியிடக்கூடிய இடங்கள். ஏன்னா திமுக கூட்டணி உறுதியாக வலுவாக இருக்கிறது. அவர்கள் கூட்டணியை உடைக்க முடியாது. இது உண்மையான விஷயம். ஏன்னாக்க உடைப்பதற்கான ஒரு காரணம் அவர்களிடம் கிடையாது. என்ன காரணத்தை வச்சு கூட்டணியை உடைப்பீங்க? இப்ப வந்து அதிக சீட்டு தரலன்னு சொன்னாங்க, அதான் எக்ஸ்ட்ரா ரெண்டு கொடுத்துருமே அப்படின்னு ஆஃப் பண்ணிடுவாங்க. செலவுக்கு தொகுதிக்கு காசும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. இதுக்கு தொடர் தோல்விகளை கொடுத்தா கூட இந்த கூட்டணி வெற்றி பெறல அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சிட்டு வேற கூட்டணியை வந்து ஆரம்பிக்கலாம். ஆனா தொடர்ச்சியாக வெற்றியை பெற்றுக் கொண்டு வருகிறது திமுக கூட்டணி. அப்ப கூட்டணியை உடைக்கக்கூடிய எந்த ஒரு சூழலும் திமுகவுல கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பாஜகவை சார்ந்த அண்ணன் எல் முருகன் அவர்கள் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து இன்னைக்கு கொடுத்திருக்காரு. என்ன கொடுத்திருக்காருனாக்க, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கட்சி கூட்டணியை விட்டு வெளியேற போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதெல்லாம் சும்மா போற போக்குல வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுறது. திமுக கூட்டணியிலிருந்து ஒரு கட்சி கூட வெளியில வராது. தப்பி தவறி வெளியில வந்தா தாவாகா, தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகன் அவர் மட்டும் தான் வெளியில வர வாய்ப்பு இருக்கிறதே தவிர வேற எந்த கட்சியும் திமுகவை விட்டு ஒருபோதும் வெளியே வராது. அவர்கள் திமுகவினுடைய கொத்தடிமைகளாக மாறி பல வருடங்கள் ஆகிறது. திமுகவிற்கு சொம்படிக்கிற வேலையை தான் இன்றைய வரைக்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் பார்த்து கொண்டிருக்கிறது. நீங்க என்ன பொறுத்திருந்து பாருங்க. நான் சொன்ன இந்த தேர்தல் இடங்கள் ஒன்னு ரெண்டு வேணா மாறலாமே தவிர கரெக்டா பாத்தீங்கன்னாக்க இந்த ப்ரொசீஜர்ல தான் அவங்க வந்து காய் நகர்த்த போறாங்க. இந்த சீட்டுகள் தான் திமுகவுக்கும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் ஒதுக்கப்பட இருக்கிறது. நன்றி.